Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருமே வந்து aadharcard வச்சுருப்போம். இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டிசம்பர் முப்பத்தொன்னாந்தேதியோட இந்த ஸ்கீமை வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணாதீங்க, இல்லை அதோட வேலிடிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம வந்து சென்டருக்கு தான் போய் வந்து பண்ணணும் இல்லை, ஆன்லைனில் ஆதார் விவரங்களை இலவசமாகவே நம்ம அப்டேட் செஞ்சுக்கலாம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுடைய பெயர், முகவரி அல்லது பிறந்த தேதி போன்ற விவரங்களை ஆதார் அட்டையில் மாற்ற வேண்டும் அப்படின்னா அதை நான் உங்கள் வீட்டில் இருந்தபடி இலவசமாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களுடைய ஆதார் அட்டையை டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே ஏன் அப்டேட் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கொஷின் மார்க் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை அப்டேட் செய்து பத்து வருடங்களுக்கு மேல் ஆகியிருந்தால் அதனை டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்டேட் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து இந்தியாவினோட தனிப்பட்ட அடையாள ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஆதார் விவரங்களை அப்டேட் செய்து ஆதாரில் உள்ள விவரங்கள் இன்றைய நிலைய நிலவரப்படி இருப்பதை வந்து உறுதி செஞ்சுக்கணும். அரசு மற்றும் தனியார் சேவைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை வந்து இது அதிகப்படுத்த கிடைக்குது. ஆன்லைனில் ஆதார் விவரங்களை அப்டேட் செய்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஆதார் அட்டையை இலவசமாக ஆன்லைனில் அப்டேட் செய்வதற்கு நீங்கள் my Aadhaar dot uidai dot government dot அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு நீங்கள் போயிட்டு அதில் my Aadhaar அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். அப்டேட் your Aadhaar அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அப்டேட் ஆதார் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தோணும். அங்கே வந்து டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பர் மற்றும் கேப்சா கோட் ஆகியவற்றை வந்து நிரப்பி ஓடிபி உங்களுக்கு சென்ட் பண்ண சொல்லும். ஓடிபி கொடுத்துட்டு அந்த ஓடிபி மொபைல் நம்பருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த ஓடிபி வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்டேட் செய்ய விரும்புகிற விவரங்களை தேர்வு செய்யணும். விவரங்களை அப்டேட் செஞ்சிட்டீங்க அப்படின்னா தேவையான டாக்குமெண்ட்களை வந்து அப்லோட் செய்ய சொல்லுவாங்க. நீங்கள் சப்மிட் அப்லோட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் செஞ்சு உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எஸ்எம்எஸ் மூலமாக அனுப்பப்பட்டுள்ள அப்டேட் வந்து ரெக்வஸ்ட் நம்பரை சேமிச்சு வச்சுக்கலாம். முக்கியமான விவரங்களை ஒருவேளை உங்களுடைய கருவிழி, கைரேகை, மொபைல் நம்பர் அல்லது புகைப்படம் போன்றதில் மாற்றங்கள் செய்யணும்னா அதை நீங்கள் ஆஃப்லைன் முறையில் மட்டுமே வந்து தான் செய்ய முடியும். பிறந்த தேதி மற்றும் பாலினம் போன்றவற்றை ஒரு முறை மட்டுமே அப்டேட் செய்ய முடியும். ஆஃப்லைன் அப்டேட் செயல்முறை பார்த்தீங்கன்னா uidai வெப்சைட்டில் இருந்து ஆதார் புதுப்பிக்க படிவத்தை வந்து டவுன்லோட் செஞ்சு நிரப்பப்பட்ட படிவம் மற்றும் தேவையான டாக்குமெண்ட்டுகளில் அருகில் உள்ள ஆதார் மையம் அல்லது ஆதார் சேவகத்தில் வந்து நீங்கள் கொடுத்து மாற்றலாம். உங்களுடைய பேர் இல்லை உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோ இல்லை உங்களுடைய அட்ரஸை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்னமும் வந்து சென்டருக்கு தான் போகணும் அப்படின்னு இல்லை. டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இலவசமாக நீங்களே உங்களுடைய இடத்துல இருந்து உங்களுடைய ஆதார் கார்டை நீங்களே மாற்றிக்கலாம். மறக்காமல் இதை மாற்றிருங்க. ஏன்னா இது வந்து யூஸ்ஃபுல்லான ஐட்டம். இதை தவறிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்ததாக அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து சார்ஜஸ் அப்ளை பண்ணுவாங்க.
இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.